அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது கடன் அடைவதற்கு உண்டான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் இதற்கு முன்பாகவே ஒரு இரண்டு முறையோ அல்லது ஒரு முறையோ சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். சொன்னனா இல்லையா அப்படின்றது கூட தெரியல. இந்த பரிகாரம் நிச்சயமாக கடன் அடைவதற்கு நமக்கு பெரும் துணையாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால், இது வந்து அரச மரம் கிட்ட நாம் செய்கின்ற பரிகாரம். எப்பொழுதுமே அரச மரத்தின் அடியில் அரச மரம் கிட்ட நாம் செய்கின்ற பரிகாரங்கள் எல்லாமே வெகு விரைவாக நல்ல பலனை வந்து தரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஏன் வீடியோ போடலை ரெகுலராக அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய வந்து கல்யாண சீசன் அப்படின்றதுனால சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம், அடுத்து வந்து பூணூல் கல்யாணம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால போட முடியல. நேற்றைய தினம் போடலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இன்றைய தினம் கொஞ்சம் லேட்டானா கூட பரவாயில்ல அப்படின்னு ஒரு பதிவை கொடுக்குறேன். இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக கடன் இருக்கக்கூடியவர்கள் செய்யுங்க. நீங்கள் நம்பி செய்தாலும் பலன் தரும், நம்பாமல் செய்தாலும் பலன் தரும். எதனால் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் செய்கின்ற இடம் எல்லாமே வந்து ஒரு அற்புதமான இடம். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கொப்பரை, கடைகளில் வந்து இந்த மளிகை கடையில் கொப்பரை அப்படின்னு கேட்டால் தருவாங்க. அந்த கொப்பரை பார்த்திங்கன்னா முழுமையாக இருக்கணும், பாதி கட் பண்ண மாதிரி இல்லாமல் முழுமையான கொப்பரையாக ஒரு மூன்று வந்து வாங்கிக்கோங்க. மூன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதாவது மூன்று கொப்பரைகள் முழுமையான கொப்பரை வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, அடுத்து வந்து சர்க்கரை, அடுத்து வந்து எள்ளு. இந்த எள் வந்து வெள்ளை எள் பயன்படுத்தினாலும் சரி, அல்லது கருப்பு எள் பயன்படுத்தினாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். கருப்பு எள் அப்படின்னா மேலே வந்து அந்த லேயர் தோல் வந்து கருப்பாக இருக்கும். வெள்ளை எள்ளில் அந்த லேயர் இருக்காது, அவ்வளவுதான். அதை பயன்படுத்தினாலும் சரி. இதை வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெள்ளை எள் மற்றும் கோதுமை மற்றும் இந்த சர்க்கரை, இந்த மூன்றுத்தையும் நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முழு கொப்பரை வந்து நாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அது வந்து மேல் பகுதியில் சின்னதாக ஓட்டை மாதிரி போட்டுக்கணும். ஓட்டை அப்படின்னா இந்த மூன்று பொருளையும் நாம் கலந்து அந்த கொப்பரைக்குள்ளே நாம் போடணும். அந்த அளவுக்கு அந்த கொப்பரைக்கு கொஞ்சம் சின்னதாக ஓட்டை வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே அந்த தேங்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ண பீஸை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே வச்சுட்டு இந்த மூன்று அந்த கொப்பரைகளையும் வந்து நிரப்பிடுங்க. இதற்கு அளவு அப்படின்னும் போது மூன்றையும் நூறு நூறு கிராம் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கலக்குங்க. இந்த மூன்று இதுலேயும் வந்து நல்லா போட்டுடுங்க. மீதி இருந்தால் நீங்கள் அப்படியே அதை கையில் எடுத்துக்கலாம், அதாவது ஒரு கவரில் கூட எடுத்துக்கலாம். மீதி இல்லை, இப்போ வந்து ரெண்டு கொப்பரை முழுமையாக ஃபில் ஆகிடுச்சு, மூன்றாவது கொப்பரையில் பாதி தான் நிரம்பி இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் மீதி இருக்குது அப்படின்னாலும் ஒரு கவரில் பேக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னா, எப்பொழுதுமே அரச மரம் கிட்ட செய்கின்ற பரிகாரங்கள் சனிக்கிழமையில் செய்தால் சிறந்தது. இப்போ வருகின்ற சனிக்கிழமை, அதாவது இப்போ நமக்கு வருகின்ற, அதாவது மார்ச் மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை, ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் நமக்கு சனிக்கிழமை முடிஞ்சு போச்சு, மார்ச் மாதம் வருகின்ற சனிக்கிழமை. அல்லது ஏன் இப்போ நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை இதை செய்வது நமக்கு அமோகமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் அந்த சனிக்கிழமை நாம் இதை செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எப்பொழுதுமே இந்த விருட்ச பரிகாரங்கள் காலையில் செய்யணும். மாலை நேரத்தில் விருட்சங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறுக்குள்ளே அது தூங்க ஆரம்பிக்கும். தூங்குகின்ற நேரத்தில் அதை வந்து நாம் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால் காலையில் விருட்ச பரிகாரங்கள் செய்வது சிறப்பு. விருட்சங்கள் எல்லாமே காலையில் நாலு மணி போல் அது எழுந்திருக்கும். எப்படி அப்படின்னா, அதனுடைய இலைகள் வந்து விரிஞ்சிருக்கும். மாலை நேரத்தில் இலைகளெல்லாம் அப்படியே வந்து மூடிக்கொள்ளும். நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள். அது தெரியாத இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே இந்த வெயில் காலம் வந்தால் அல்லது மற்ற காலங்கள் கூட மாலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து செய்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். இயற்கைக்கு நாம் இடையூறை விளைவிக்க கூடாது. அப்படி நாம் விளைவிச்சோம் அப்படின்னா அது ரிவர்ஸ் ஆகும். எப்பொழுது அதற்கு நமக்கு காலம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் நாம் அதற்கு செய்த இடையூறு அது நமக்கு செய்யும். அதுதான் இயற்கையினுடைய விதி. இது வந்து நாம் விதித்த விதி கிடையாது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் யாராவது ஆறு மணிக்கு மேலே அந்த இலைகளை பறிப்பது, பூ பறிப்பது மற்றும் அதற்கு தண்ணீர் ஊற்றுவது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு அஞ்சு மணியோட அப்படியே நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க முடியல அப்படின்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அதற்கு மேலே அந்த மரம் கிட்ட செடி கொடிகள் இலைகள் கிட்ட எதுவும் பண்ணக்கூடாது. அதை வந்து தூங்க விட்டுடணும். அது அழகாக தூங்கி காலையில் எழுந்திருக்கும். இதுதான் வந்து இயற்கை, இப்படித்தான் இருக்கணும். இதை வந்து நீ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்களேன். இப்போ ஃபில் பண்ணி சனிக்கிழமைக்கு காலையில் எதுவும் சாப்பிடாமல் வெறும் வயிற்றுல கோவில்கிட்ட, அதாவது கோவில்கிட்ட இருக்கக்கூடிய மரத்தடியில் செய்தால் ரொம்ப சிறந்தது. ஒருவேளை இல்லை அப்படின்னா அந்த அரச மரம் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு இந்த அரச மரம் கிட்ட நல்லா பள்ளம் வந்து நோண்டிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நாம் அந்த அரச மரத்துக்கு இடையில் அந்த அரச மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தில் நாம் இதை வைக்க போகிறோம். நம்ம சும்மா மேலோட்டமாக நோண்டி வச்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் வந்து அதை வந்து எடுத்துடும். அதனால் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அதனால் நல்லா பள்ளம் நோண்டுங்க. நோண்டிட்டு அங்கே இந்த மூன்று கொப்பரைகளையும் வச்சு நல்லா மண் போட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளவுதான். மூடி வச்சுட்டு இப்போ மீந்து இருந்தால் அந்த மூடின இடம் இருக்கு இல்லையா, அதற்கு மேலே வந்து போட்டு விட்டுடுங்க. அப்படி மீறலை அப்படின்னாலும் பரவாயில்லை, மீந்தது அப்படின்னா மேலே போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த மூன்று கொப்பரைகளையும் மண்ணுக்குள்ளே வைக்கிறீங்க இல்லையா, அந்த மண்ணுக்குள்ளே கூட நீங்கள் போடலாம். போட்டுட்டு மண் போட்டு மூடிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி நல்லா கை ரெண்டு கைகளையும் அந்த மண்ணுக்கு மேலே வச்சு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அரச மரத்தை வந்து நல்லா பிரதட்சணம் பதினாறு பிரதட்சணங்கள் வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு யார்கிட்டலாம் கடன் இருக்குது, எதனால் வாங்கினீங்க, எதனால் தீர்க்க முடியல, எப்படி நாம் தீர்ப்போம் அப்படின்னு பிளான் பண்ணி நீங்கள் வாங்கினீங்க. ஆனால் இந்த பிளான் எல்லாம் என்ன ஆச்சு, எதனால் வந்து தீர்க்க முடியல, எத்தனை நாட்களாக அவங்கக்கிட்ட நீங்கள் கடன் பட்டிருக்கீங்க, இப்படி எல்லா விஷயங்களையும் வேண்டி அந்த அரச மரத்துக்கிட்ட அந்த பதினாறு பிரதட்சணம் முடிந்த பிறகு இரண்டு கைகளையும் அரச மரத்துக்கிட்ட வச்சு இந்த தலையையும் அந்த அரச மரம் கிட்ட வச்சு நல்லா வேண்டிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அவ்வளவுதான், பரிகாரம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி எத்தனை நாள் செய்யணும்? மூன்றே மூன்று சனிக்கிழமைகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக கடன்கள் அடையும். எத்தனையோ பிரயத்தனங்கள் பண்ணின கடன் வந்து தீர்வதற்கு ஒன்று கூட எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நம்முடைய சேனலில் கடன் அடையும்னு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நிறைய கடன் அடையும் பரிகாரங்கள் இருக்குது. அதை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயமாக கடன் அடையும். இதெல்லாம் வந்து நம்முடைய ரிஷிகள் கூறியது. உங்களுடைய கடன் அடைவதற்கு பெரும் துணையாக இருக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.